ஹலோ மக்களே, welcome to green garden and kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா, ரெகுலராக பார்த்தீங்கன்னா நான் மல்லிகைப்பூ ஷார்ட்ஸ் வீடியோ தோட்டத்துலேருந்து எடுத்து போடுவேன். நீங்கள் இவ்வளோ பூக்கள் வைக்கிது என்ன உரம் போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயே என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். சரி, ஒரு லாங் வீடியோ எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு மல்லிகைப்பூ செடி இருக்க இடத்துல களை எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து இனிமேல் தான் வெட்ட ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம், இயற்கை உரத்தில் மாட்டு சாணம் தான் பெஸ்ட்டு மல்லிகைப்பூ செடிகளுக்கு. ஒரு கையளவு எடுத்துகிட்டு செடி இருக்கிறதுலே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குழி பறித்து அந்த குழிக்குள்ளே போட்டு மூடி விட்டுறணும். 4 நாளுக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். செயற்கை உரத்தில் பார்த்தீங்கன்னா டிஏபி, இந்த டிஏபி கொடுக்கறதுனால செடி வந்து சூப்பராகவே இயற்கை உரத்தை காட்டிலுமே செயற்கை உரத்துக்கு இன்னும் நிறைய பூக்கள் வைக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ, எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. 4 நாளுக்கு ஒரு தடவை தண்ணி விடுங்க, களை இல்லாமல் வச்சுக்கோங்க. அப்போ உங்களோட மல்லிகைப்பூ செடியில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வைக்கும். அதே மாதிரி மல்லிகைப்பூ செடிக்கு கண்டிப்பாக வந்து பூக்கள் பூத்து முடித்தோடனே கவாத்து பண்ணுறது முக்கியம். வெயில் காலத்தில் ஃபுல்லாக சீசன் இருக்கும். அந்த வெயில் கால சீசன் முடிஞ்சதுக்கப்புறமா பூ ரொம்ப கம்மியானதுக்கப்புறமா நம்ம மல்லிகைப்பூ செடியை நல்லா வந்து கவாத்து பண்ணி விடணும். கவாத்து பண்ணி விட்டால் தான் அடுத்த தடவை புது தழவை எடுத்து எல்லாத்துலேயுமே வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து கவாத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் தோட்டத்தில் நிறைய செடி வச்சுருக்கனால நாங்கள் வாரத்துக்கு 2 புழு மருந்து அடிப்போம். உங்களுக்கு புழு மருந்து அடிக்க முடியாது அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு வாங்கி தண்ணியில் 2 நாள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு நல்லா 2 நாளுக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். இந்த மாதிரி உங்களுக்கும் பூக்கள் நிறைய பூத்து குலுங்கும். நாங்கள் செடி நட்டு பார்த்திங்கன்னா 6 மாதம் தான் ஆச்சு. அதே பெரிய செடியாக இருந்துச்சுன்னா ஒரு செடிக்கு 1 கிலோ அளவுக்கு கூட பூ வரும். இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுகள் வச்சுருக்கு, எவ்வளோ அரும்புகள் வச்சுருக்கு அப்படின்ட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் பூத்து குலுக்கணும்னா நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி பூக்கள் வந்து நிறைய பூத்து குலுங்கும். ஈவினிங் போல் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தாச்சு. அதனால் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பூவை பிடுங்கிடுவேன். இப்போ தான் செடி சின்னதாக இருக்கனால இப்போ எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு பூ வரும். நான் வச்சது போக யாராச்சும் கேட்டாங்கன்னா அப்போதைக்கு கொடுத்துருவேன், அவ்வளோதான். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.